மாயை இதை ஜெயிக்க சொல்லித்தான் சித்தர்களும் சரி, பெரிய பெரிய மேதையாகிய ஞானிகளும் சரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதை ஜெயிக்கலைன்னா என்ன நடக்கும்? அது நம்மளை எங்கே கொண்டு போய் விடும்? இந்த மாயை நம்மளை எப்படியெல்லாம் அலக்களிக்கும்? இந்த மாயையை நாம் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு அற்புதமான ஒரு அருமையான ரகசியத்துடன் கூடிய விழிப்புணர்வு தகவலை நாம் இன்னைக்கு பகிர்ந்துக்க போகிறோம். குருவே சரணம். மாயை, அதாவது மாயைன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை நல்ல விஷயத்தை அனுபவிக்க விடாது, சந்தோஷத்தை அனுபவிக்க விடாது, நிம்மதியை நிறைவை தொ தொட விடாது, ஒரு குழப்பத்துடன் கூடிய இடத்தை நோக்கியே கூட்டிகிட்டு போகும். அதுக்கு பேர் தான் மாயை. இல்லாததை இருக்கிற மாதிரி நம்ப வைக்கிறது. இந்த மாயை வந்து எல்லாருக்குமே இருக்கும் பார்த்துக்குங்க. எல்லாரும் முன்னாலேயும் வந்து நிற்கும். நீங்கள் உயர்நிலை அடையணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல முன்னால் வந்து நிற்கிறது மாயை தான். ஏன் தெரியுமா? நீங்கள் ஏற்கனவே கர்ம பலன்கள் பின்னால் மிச்சம் வச்சுருப்பீங்க. அதை அனுபவிக்காமல் உன்னை எப்படிடா விடுவேன், உன்னை நான் அதை அனுபவிக்கிறதுக்கு டைவர்ட் பண்ணி விடுவேன். முதல்ல அதுதான் முன்னால் வந்து நிற்கும். இந்த மாயை இதோடு நிறுத்துமா அப்படின்னு கேட்டால், இதை பெரியவங்க நம்ம சித்தர்கள் அதை எப்படி சொல்கிறாங்க தெரியுமா? மனிதனுக்கு முன்னால் முதல்ல அவனை வழிநடத்தி கூட்டிகிட்டு போகிறதே மாயை தான். மனிதன்னாலே சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசை இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு ஆசை இருக்கும், நிம்மதியாக நிறைவாக நீ என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் கொண்ட ஒரு வாழ்க்கை வாழணுங்கிறது தான் அவனுடைய ஆசை. அப்படின்னு சொன்ன உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? ஆலய வழிபாடு, ஜபங்கள், தரிசனங்கள், இந்த மாதிரி புற விஷயங்கள் தான் நம்ம கண்ணுக்கு முன்னால் தெரியும். மாயை என்ன பண்ணும் பாருங்க, நம்மளை என்ன செய்யுமாமா, கல், கட்டை, மண், கல் இந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்துலேயும் செஞ்ச உருவங்களை அதான் கடவுள், அங்கே போ அப்படின்னு வழிகாட்டுமாமா. இந்த மாயை என்ன பண்ணுமாமா, நல்லா கவனிச்சுக்கணும். இது ஒரு மிகப்பெரிய தத்துவம். இந்த மாயை உங்களை என்ன பண்ணும் தெரியுமா? கல்லில் செஞ்ச உருவம், கட்டையில் செஞ்ச உருவம், மண்ணில் செஞ்ச உருவம், இந்த மாதிரி உருவங்களை நோக்கி அங்கே இருக்கிற கடவுள், அங்கே போய் சாமி கும்பிட்டுக்கோ போ, அங்கே போய் கும்பிட்டீங்கன்னா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு உங்களை வழிகாட்டுமாமா. ஏன்னா உண்மையிலேயே கடவுள் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும்? பிறப்பு இறப்பெல்லாம் ஜெயிச்சு நீங்கள் பெரிய ஞானியாகி இந்த பிறவியை வந்து முழுமையடைச்சிட்டிங்கன்னு அர்த்தம். உங்களுடைய தலையெழுத்தை மாற்றிட்டீங்கன்னு அர்த்தம். ஆனால் மாயை என்ன பண்ணுமாமா, பின்னாடி உனக்கு மிச்சம் இருக்குடா, அதை அனுபவிக்கிறதுக்கு நீ அதை எப்படி எஸ்கேப் ஆவ அப்படின்னு சொல்லிட்டு உங்களை டைவர்ட் பண்ணி அந்த இடத்துல கொண்டு போய் விடுமாமா. இங்கே தான் தீர்த்தம் இருக்குது, இதில் நீரென்னா பாவம் தொலையும், இங்கே தான் வந்து இறைவன் இருக்கார், இங்கே தான் அந்த சாமி இருக்குது, இங்கே தான் இந்த சாமி இருக்குன்னு சொல்லி நம்மளை அந்த பக்கத்திலேயே டைவர்ட் பண்ணி விடுமாமா மாயை.
எவ்வளோ பெரிய அற்புதமான உண்மை பாருங்க. இன்றைய காலகட்டத்தில் ஆலயங்கள் மேலே அதீதமான பாசம். ஏன்னா விளம்பரம் அதுதான். இது அருள்மிகு இந்த கோவில், அருள்மிகு அந்த கோவில் அப்படின்னு போட்டு அங்கே ஒரு பத்து உண்டியல் பத்து அர்ச்சனையெல்லாம் வச்சோடனே, ஓ இதெல்லாம் பண்ணுனா எல்லாம் சரியாயிருமா, இது இந்த தீர்த்தம், இது இந்த இந்த பரிகாரம் இப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் ஓடுவோம். அதெல்லாம் செஞ்சுட்டா எல்லாம் சரியாயிருமா? ஆகாது. நீங்கள் செய்த நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் கண்டிப்பாக பலனை அனுபவிச்சே ஆகணும். அதுக்கு மாயையும் ஒரு காரணம். மாயை என்ன பண்ணும்? அந்த புண்ணிய காரியத்தை உங்களை செய்ய விடாது. என்ன செஞ்சிட்டிங்கன்னா தான் உங்களுடைய எல்லா தோஷங்களும் சாபங்களும் அழிஞ்சு நீங்கள் ஒரு புனிதராயிருவீங்களே, அதை எப்படி விடும்? முடியாது. அப்போது இதிலிருந்து யார் ஜெயிக்கிற அளவுக்கு வைராக்கியம் வச்சுருக்காங்களோ, இங்கே அடுத்த கட்டமாக அதைத்தான் யோசிக்கணும். ஏன்னா சித்தர்களும் நம்மை போல மனிதர்களாக பிறந்து பிறப்பையும் இறப்பையும் ஜெயிச்சு இன்றளவும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி சாத்தியப்பட்டுச்சு? ஒரு மனிதனுக்கான ஆயுள் என்பது நூற்றி இருபது வருடங்கள் தான். அதுதான் நிர்ணயிக்கப்பட்ட ஆயுள். ஆனால் பல ஆயிரம் வருஷங்களாக எப்படி அவங்களால மட்டும் வாழ முடிஞ்சுது யோசிச்சிருக்கீங்களா? அவங்க என்ன நம்மளை மாதிரி இது பிரம்ம தீர்த்தம், இது அக்னி தீர்த்தம், இது அந்த தீர்த்தம், அந்த தீர்த்தம் தீர்த்தங்களில் போய் நீராடினாங்கன்னு நினச்சிங்களா? இல்லை திருவண்ணாமலை ரொம்ப புனிதமானது, இது ராமேஸ்வரம், இது காசி, இந்த கோயிலில் போய் தரிசனம் பண்ணால், இந்த கோயிலில் இந்த சாமி இந்த நேரத்தில் இந்த முறையில் வழிபாடு பண்ணால் எல்லாம் சரியாயிரும் அப்படி செஞ்சவங்கன்னு நினச்சிங்களா? இல்லவே இல்லை. அவங்க அந்த மாயைக்குள்ளே சிக்கவே இல்லை. இது எதையோ ஒன்றை உணர்த்தி கொடுக்குது, அதை நாம் எப்படி புரிஞ்சிக்கணும் அப்படின்னு தேடி பார்த்ததுனால அது உண்மையிலேயே எங்கே இருக்குது எப்படி இருக்குங்கிற ரகசியத்தை நோக்கி அவங்க பயணப்பட்டதுனால, மாயையை ஜெயிக்கணும் அப்படிங்கிற வைராக்கியம் இருந்ததுனால அவங்களுக்கு எல்லாமே சாத்தியப்பட்டுச்சு. இங்கே ரகசியமே அவ்வளோதான். திரும்பவும் அதே தான் நம்ம சொல்கிறோம். வெளியில் நீங்கள் என்னவெல்லாம் செய்கிறீங்களோ அது அத்தனையும் மாயை. அதை அனைத்தையும் அப்படியே உள்ள தேடிட்டீங்கன்னா ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். இதைத்தான் நம்ம பல முறை சொல்கிறோம். வழிபாடு, பூஜைகள், மந்திரங்கள், ஜபங்கள், புனஸ்காரங்கள், தீர்த்தங்கள், இறை ரூபங்கள் அத்தனையுமே ஏதோ ஒரு தத்துவத்தை உங்களுக்குள்ளார நீங்கள் உணரணுங்கிற நோக்கத்தில் படைக்கப்பட்டவை, உருவாக்கப்பட்டவை. நீங்கள் அதையே பிடிச்சு தொங்கிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா வழக்கம் போல வாழ்வீங்க, வழக்கம் போல முழிப்பீங்க, வழக்கம் போல சாப்பிடுவீங்க, வழக்கம் போல செத்து போயிடுவீங்க. அடுத்தடுத்து பிறவிகள் தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்போ அது மாயைன்னு தெரிஞ்சு அதை ஜெயிக்கிறதுக்கான ரூட் என்னங்கிறத தேடி கண்டுபிடிக்கிறீங்களோ, கண்டுபிடிக்கிற காலம் வரைக்கும் வைராக்கியமாக இருக்கிறீங்களோ, வைராக்கியமாக அதை பின்பற்றி ஜெயிக்கிற வரைக்கும் விடாமல் இருக்கிறீங்களோ, அன்னைக்கு நீங்கள் அதுலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. வந்த உடனே உங்களுடைய பாதை எதை அடையாளம் காட்டும்னா இறைவன் இருக்கிற இடத்த அடையாளம் காட்டும்.
ரெண்டே மேட்ரு தான். ஒன்று இந்த பக்கம், இல்லை இந்த பக்கம். இந்த பக்கம் மாயை உங்களுக்கு வழிகாட்டும், இந்த பக்கம் இறைவன் உங்களை வழி வரவேற்பார். இவ்வளோதான். இது வழிகாட்டுறதுக்கு நீங்கள் பெருசாக சிந்திக்கணுங்கிறது இல்லை, அதுவே உங்களை கூட்டிகிட்டு போயிடும். ஆனால் இதுக்கு தான் நீங்கள் சிந்திக்கணும், ஞா உங்களுக்கு வைராக்கியம் வேலை செய்யணும். எதுக்கு இப்போ திடீர்னு அங்கே போனோம், இது சரியா, ஏன் அந்த ஆள் அர்ச்சனை பண்ணார், ஏன் அந்த அர்ச்சனை நாம் பண்ணான்னு, இது என்ன தீர்த்தங்கிறாங்க, இங்கே பூரா பேரும் டவுசரெல்லாம் கழட்டி போடுறானே, இது என்ன பரிகாரங்கிறாங்க, அங்கே ஒருத்தன் அதே இடத்த மிதிச்சிட்டு போகிறானே, என்ன நடக்குது? யோசிக்க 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 அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அபூர்வமான உண்மைகள் நமக்கு புலப்படும். திரும்பவும் சொல்கிறேன், பிறவி அறுக்கணும், இறப்பை ஜெயிக்கணும், மரணமில்லாத பெருவாழ்வு, இறைவனாக மாறணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா மாயையை ஜெயிக்கும் அளவிற்கு மன வலிமை இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். இல்லை அப்படின்னா இன்னைக்கு தான் பாருங்களேன் ட்ரெண்டிங்கில் ஆன்லைனில் குண்டலினி, காலையில் வந்தால் சாயங்காலம் குண்டலினிங்கிற ஒரு நிறைய ஒரு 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 விதமான போதை வார்த்தைகள்லாம், மாய வார்த்தைகள்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு மயங்கி அது பின்னால் தான் போவீங்க. குண்டலினியை போல விஷய உயர் ரக வித்தைகளெல்லாம் நமக்கு தெரியுதுன்னா என்ன அர்த்தம்? நம்முடைய கர்ம பலன்களை பூஜ்ஜியம் பண்ணுறேன்னு அர்த்தம். அப்படி பூஜ்ஜியம் பண்ணி எத்தனை பேர் மரணத்தை ஜெயிச்சு இந்த பூமியில் பெரிய பெரிய சாதனை பண்ணாங்கன்னு லிஸ்ட் எடுத்து நீங்களே பாருங்கள். இங்கே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே உண்மை, அடிப்படை உண்மை, மாயை நீங்கள் ஜெயிக்கணும்னு களம் இறங்கிட்டீங்கன்னா உங்கள் முன்னால் நூறு டைப்பில் மாயை வந்து நிற்கும். அதை ஜெயிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட வைராக்கியம் வந்தால் மட்டும்தான் உங்களால் இறைவன் திருவடியை சென்று அடைய முடியும். உண்மையிலேயே இறைவன் எங்கே இருக்காருன்னு பார்க்க முடியும். குருவே சரணம்.
ஓ.